ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்று அனைவரும் மகிழ்ந்து சிறப்பித்திருக்கின்ற இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர நாளில் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அனிதா குணசேகரன், தமிழாசிரியர், திண்டுக்கல் மாவட்டம். நம் நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டன. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதற்குள் நம் நாடு வல்லரசாக வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் இன்னும் அது நிறைவேறவில்லை. நம் நாடு வல்லரசாவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் நாட்டை எவ்வளவு இன்னல்களுக்கிடையில் ஆங்கிலேயரிடமிருந்து விடுவித்து கொண்டு வந்தனர் அறியப்படாத தமிழக போராட போராட்ட வீரர்கள், இந்தியாவின் விடுதலை போராட்ட வீரர்கள் என்பதனை நினைத்து பார்த்து நம் நாட்டு விடுதலையினுடைய அருமை பெருமைகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். அந்த வகையில் எத்தனையோ பேர் அறியப்படாத தலைவர்களாக இருக்கின்றனர். நமது தமிழகத்தில் பத்மாசினி எனும் மறக்கப்பட்ட பெண் போராளி ஒருவரை பற்றியே இப்பொழுது நான் பேச இருக்கின்றேன். நாட்டு விடுதலைக்கு அர்ப்பணிப்புடன் போராடியவர் பத்மாசினி அம்மா அவர்கள். விடுதலை போராட்டத்தில் தன் குழந்தைகள் பலியானாலும் கலங்காது இருந்த வீர தாய் அவர். விடுதலைக்காக சிறை சென்ற முதல் பெண் என்றும், பாரதியாரின் பாடல்களை பட்டி தொட்டியெல்லாம் பாடி எல்லா மக்களிடமும் கொண்டு சேர்த்த முதல் பெண்மணி இவரே என்றும் பலர் கூறுகின்றனர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மதுரையில் பிறந்தவர் இவர். மதுரை சீனிவாச வரதன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். சீனிவாச வரதனும் பாரதியாரும் நெருங்கிய நண்பர்கள் என்று அறிய முடிகின்றது. ஒரு முறை பாரதியார், உன் சொத்தை விற்றையாவது பணத்தை அனுப்பு, பத்திரிகை நடத்த வேண்டும் என்று கடிதம் எழுதினாராம். அதனால் சீனிவாச வரதன் தன் சொத்தை விற்று பாரதிக்கு பணத்தை அனுப்புகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் கள்ளுக்கடை மறியலில் ஈடுபடுகின்றார் வரதன் அவர்கள். ஆங்கில அரசு அவரை கைது செய்கின்றது. தனது கணவர் கைது செய்யப்பட்டவுடன் அத்துணை நாள் கணவரும் மனைவியுமாக இருவரும் சேர்ந்து விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த அந்த நேரத்தில் கணவர் கைது செய்யப்பட்டதும் தனி ஆளாக நின்று விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுகின்றார். அதுவரை செல்வ செல்வ குடும்பத்தில் பிறந்த அம்மா அம்மையார் அவர்கள் அன்று முதல் மிகவும் எளிமையாக வாழத் தொடங்கினார். அத்துணை தங்க நகைகளையும் கழற்றி வைத்துவிட்டு ஒரு நாளில் ஒரே ஒரு வேளை மட்டுமே உணவை எடுத்துக்கொண்டார். அந்த ஒரு வேளை மோர் சோறும் அந்த துவையலையும் தன்னுடைய பணத்திலிருந்தெல்லாம் எடுத்துக்கொள்ளாமல் ராட்டையில் நூல் நூற்று அதை விற்று அந்த வருமானத்திலேயே தனக்கான அந்த ஒருவேளை உணவை உண்டவர் அவர். மாலை நேரத்தில் பாரதியின் பாடல்களை பாடியபடியே தெரு தெருவாக சென்று கதர் துணிகளை விற்றவர். பெண்மணிகள் ஒரு முழம் கதர் துணியாவது வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று மிகவும் வற்புறுத்தி அந்த துணி கதர் துணியினை அவர் விற்றார். அவருடைய வீரம் செறிந்த உரையினை கேட்போம் கேட்கக்கூடியவர்கள் இளைஞர்கள் விடுதலை போராட்டத்தில் உடனே ஈடுபட வேண்டும் என்று அத்துணை தீவிரத்துடன் இறங்குவர். சாவித்திரி பிறந்த நாடு சீதை பிறந்த நாடு, தன்னை மானபங்கப்படுத்திய துரியோதனனின் குருதியை என் கூந்தலில் பூசியே அதை முடிப்பேன் என்று வீர சபதமிட்ட திரௌபதி வாழ்ந்த நாடு என்றெல்லாம் பழங்கதைகள் பேசிக் கொண்டிருக்காதீர்கள். கிழவிகளைப் போல பழங்கதைகள் பேசுவதில் ஒரு அர்த்தமும் இல்லை. நம் நாட்டில் அக்னிச்சுவாலையாக விடுதலை போராட்டம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது. பெண்களே, அந்த விடுதலை போராட்டத்தில் நீங்களும் பங்கு பெற வாருங்கள் என்று அறைகூவல் விடுத்தவர் பத்மாசினி அம்மையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மூன்று மாத சூளுற்றிருந்த அந்த வேளையிலும் கூட விடுதலை போராட்டத்திற்காக ஈடுபட்டார். மதுரையில் ஜான்சிராணி பூங்காவில் பூங்காவின் முன் நின்று கொண்டு ஆங்கிலேயருக்கு எதிராக வீர உரை நிகழ்த்தினார். என்ன உரை நிகழ்த்தினார் தெரியுமா? போலீசாரெல்லாம் ராஜினாமா செய்துவிட்டு விடுதலை போராட்டத்திற்கு வாருங்கள் என்று கூறினார். அதை கேட்ட ஆங்கில அரசு சும்மா இருக்குமா? உடனே அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. மூன்று மாத சூளுற்ற பெண்மணியாக சிறைச்சாலையில் இருந்தார். சிறை உணவு ஒத்துக்கொள்ளவில்லை. மிகுந்த போராட்டங்களுக்கிடையே அந்த சிறையில் அவர் இருந்தபோது அந்த கருவானது கலைந்தது. சிறைவாசம் முடிந்தது. வெளியே வந்தார். வெளியே வந்த பிறகும் திரும்பவும் அத்தனை விடுதலை போராட்டங்களிலும் ஈடுபட்டார். ஏற்கனவே இருமுறை குழந்தை பிறந்து ஒவ்வொரு குழந்தையும் ஒரு வயது ஆவதற்கு முன்பாகவே குடும்பத்தில் அவரை அந்த குழந்தைகளை கவனிப்பதற்கு அம்மாவிற்கு இயலவில்லை. முதலில் முழு மூச்சாக நாடு நாட்டு விடுதலை என்றே அவர் இருந்தார். அந்த குழந்தைகள் எல்லாம் ஒரு வயது ஆவதற்கு முன்பாகவே இறந்துவிட்டன. நான்காவது முறையாக சூழற்றார். எட்டு மாத நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த அவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள் தலைமையிலான ஒரு நடைப்பயணம் மேற்கொள்ளும் போது இவரும் அந்த நடைப்பயணத்தில் ஈடுபட்டார். அத்துணை பேரும் தடுத்தனர். வேண்டாம் என்று பலரும் கூறினர். ஆனால் பத்மாசினி அம்மையார் அவர்கள் அதை கேட்கவே இல்லை. முதலில் நாடு விடுதலை பெறட்டும் என்றே அந்த நடைப்பயணத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். நாற்பத்தி எட்டு மைல் தூரம் நடந்தே சென்றார். பலரும் கூறி பலரும் தடுத்தும் வேறு வழியின்றி தன் உடல்நிலையை கருத்தில் கொண்டு சில நாள்கள் ஓய்வெடுத்தார். மீண்டும் நடைப்பயணத்தை மேற்கொண்டார். ஒசூர் வரை சென்றார். மதுரையிலிருந்து ஒசூர் வரை நடைப்பயணமாகவே சென்றார். ஒசூரில் ஒரு அழகிய குழந்தையை ஈன்றெடுத்தார். பெண் குழந்தை. பிறந்த ஒரு சில நாள்களே ஆன அந்த குழந்தையை வைத்துக்கொண்டு அந்த ஒசூரில் குளிரில் என்ன செய்ய முடியும்? மிகுந்த குளிர், இருப்பதற்கு இடமில்லை, உண்பதற்கு நல்ல உணவில்லை, எந்த சத்தும் இல்லை. ஆகையால் ஒரு சில நாள்களே இருந்த அந்த குழந்தை இறந்தது. சில நாள்கள் ஓய்வெடுத்துக் கொண்டு மறுபடியும் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார். இவரை பற்றி கேள்விப்பட்ட மகாத்மா காந்தி பெல்காம் என்ற இடத்தில் தான் உரையாற்றும் பொழுது இவரை அழைத்தார். அழைத்து அவரை பேச வைத்தார், சிறப்புற்று வைத்தார். பதினான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தான் இறக்கும் வரை விடுதலை போராட்டத்திற்காகவே தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தார்.
கணவனும் மனைவியுமாக விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டனர். கணவர் சிறைவாசம் செல்லும் பொழுதெல்லாம் தன்னந்தனி ஆளாக நின்று சிறைவாச சிறைவாசம் செல்லும் வரை போர்க்களத்திலே நின்று விடுதலை போருக்காக பாடுபட்டவர் அவர். தன் நான்கு குழந்தைகளையும் விடுதலை போராட்டத்தில் இறந்தாலுமே கூட மனம் கலங்காது போரிட்ட வீரத்தாயவர். இப்படிப்பட்ட எத்தனையோ பெண் தலைவர்கள் நம் நாட்டின் விடுதலைக்காக போராடியுள்ளனர். பத்மா பத்மாசனி என்ற இந்த மறக்கப்பட்ட பெண் போராளியை அனைவரும் நினைவு கூர்வோம். இவர் போன்று இன்னும் எத்தனையோ விடுதலை போராட்ட வீரர்கள் இருக்கின்றனர். அத்துணை பேரையும் நினைவு கூர்வோம். அவர்கள் அரும்பாடு பெற்றுத்தந்த சுதந்திரத்தை பேணி காப்போம். நம் நாட்டை இன்னும் சிறப்புறச் செய்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.